சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து 49 தினங்கள் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சியை காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அந்த சரயோக பயிற்சியில 2ஆம் நிலையான சந்திரநாடி சுத்தி பயிற்சிங்கிறத 2 நாட்களாக பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை 3வது நாள். இந்த 3வது நாள் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஒவ்வொரு ஆதாரத்தையும் மனதுல தியானிச்சு ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு சுவாசம் அப்படிங்கிற விதிமுறையில நீங்க 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும். அதாவது ஒரு மனிதன் பொதுவா 14 மணி நேரம் விழிப்பு நிலையில இருப்பான். அப்ப நீங்க ஒரு நாளைக்கு 7 முறை செஞ்சிருக்கலாம். நீங்க ஒரு 6 முறை செய்ய முயற்சி செஞ்சிருக்கணும். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், ராத்திரி செய்யலாம், பகல்ல செய்யலாம், மத்தியானம் செய்யலாம். ஆனா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செஞ்சிருக்கணும். நீங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் செய்யக்கூடாது. இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது அன்றைய நாள்ல உங்களுக்கு மன அமைதி, கவனம், பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, ஆழ்ந்த உறக்கம், இதுல ஏதாவது ஒரு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஒரு பலன் தான் இல்ல, 2-3 பலன்களும் கிடைச்சிருக்கும். நீங்க நம்பிக்கையோட இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை 7 நாட்கள் பயிற்சி செய்யணும். நீங்க இந்த பயிற்சி மாத்திரம் செஞ்சா போதுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஒரு விதிமுறை இல்லை. நான் ஏற்கனவே இல்லம் தோறும் யோகா, தினம் ஒரு யோகா அப்படின்னு சில காணொலிகள் வெளியிட்டு வரேன். அந்த லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்க பயிற்சி செய்யணும். அதே மாதிரி அந்த 49 நாட்கள் செஞ்சக்கூடிய அந்த சரயோக பயிற்சியும் நீங்க காலையில அன்றைய நாள் நீங்கள் பயிற்சி செய்ய அமரும் நேரம் அதை பொறுத்து சூரிய நாடியா சந்திர நாடியாங்கிறத கணித்து நீங்க பயிற்சி செய்யணும். அது போக 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 7 முறை சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். ஒரு நாளைக்கு 6 முறை செஞ்சிருக்கணும். இப்ப நாம 3வது நாள் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை தொடங்குவோம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறேன். மூலாதாரம் ஹம் சோ. சுவாதிஷ்டானம் ஹம் சோ.
மணிப்பூரகம் ஹம். சோ. அநாகதம் ஹம். சோ. விஷுத்தி ஹம். சோ. ஆக்ஞா ஹம். சோ. சகஸ்ராரம் ஹம். சோ. மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். நீங்க எப்ப தொடங்குறீங்களோ அந்த நேரத்துல இருந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும். இந்த பயிற்சியை நீங்க அலுவலகத்திலையும் செய்யலாம். கண்டிப்பா ஒரு நாளைக்கு 6 முறை செஞ்சிருக்கணும். ஒரு முறை செய்யும் போது 7 முறை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விட்டுருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அமைதி, கவனம், சீரான இரத்த ஓட்டம், பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, ஆழ்ந்த உறக்கம், இதுல ஏதாவது ஒரு பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் காரிய சித்திக்காகவும் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காகவும் நான் கூறக்கூடிய இந்த சரயோக பயிற்சியை முறையாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நமது மையத்தில் மெம்பராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.